ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு coimbatore ல வந்து bjp ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாங்க. அதாவது இந்த எலெக்ஷன் அன்னைக்கு annamalai சொல்லியிருந்தாரா இல்லையா, எங்கள் எங்கள் ஒரு லட்சம் ஓட்டை காணா தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரா இல்லையா? அது சம்மந்தமாக வந்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, நாங்கள் தான் உயிரோட இருக்கோமே, எங்களுக்கு ஏன் ஓட்டு இல்லை, எங்களை ஏன் இப்படி ஏமாத்துனீங்கன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு பேனரை கையில் பிடிச்சி பிஜேபிக்காரங்க எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆர்ப்பாட்டம் தான் இப்போ வந்து பெரிய சிரிப்புக்குள்ள விஷயமா மாறிடுச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆர்ப்பாட்டம் பண்ணி கையில் ஒரு பேனர் பிடிச்சிருந்தாங்கன்னு சொன்னேன்னா இல்லையா, அந்த பேனர் பிடிச்சவங்க விரலெல்லாம் பார்த்தோம்னா ஓட்டு போட்ட மை இருக்குது, ஓட்டு போட்டதுக்குள்ள அடையாளத்துக்குள்ள மை அதில் இருக்குது. அப்புறம் உங்களுக்கு ஓட்டே இல்லைங்கிற போது இவங்க எப்படி ஓட்டு போட்டாங்க அப்படின்னு தெரியல. அதாவது ஒரு படத்தில் வடிவேல் சொல்கிற மாதிரி மண்டையை மற மறைச்சோம் கொண்டையை மறைக்கலையே அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இவ இவங்களும். அதாவது இப்போ இந்த எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணணும்னு கேட்டால், இவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஓட்டே இல்லைங்கிற போது நீங்கள் எங்கேருந்து ஓட்டு போட்டீங்க, அப்புறம் எப்படி இந்த கையில் மை வந்துச்சு, எல்லாரும் கள்ள ஓட்டு போட்டியலான்னு சொல்லிட்டு கள்ள ஓட்டு போட்ட குற்றத்துக்காக அவ்வளோ பேரையும் பிடிச்சி உள்ளே வைக்கணும். இதைத்தான் சொல்லணும்.